தமிழ்நாடு வீட்டுவேலை தொழிலாளர்கள் அறக்கட்டளை இணைந்து நடத்திய மாநில அளவிலான வீட்டுவேலை தொழிலாளர்கள் மாநாடு திருச்சியில் நடைபெற்றது. வீட்டுவேலை தொழிலாளர்களின் நியாயமான ஊதியம் மற்றும் தொழிலாளர்களின் அனைத்து பாதுகாப்பையும் முன்வைத்து தேசிய அளவிலும் மாநில அளவிலும் சட்ட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய வீட்டுவேலை தொழிலாளர்கள் அறக்கட்டளை மற்றும் தமிழ்நாடு வீட்டுவேலை தொழிலாளர்கள் அறக்கட்டளை இணைந்து நடத்திய மாநில அளவிலான வீட்டுவேலை தொழிலாளர்கள் மாநாடு திருச்சி தூய வளனார் கல்லூரியின் சமுதாய அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேசிய ஒருங்கிணைப்பாளர் கிளாரா அமல் வரவேற்புரை வழங்கினார். மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜோஸ்பின் அமலா வளர்மதி மாவட்டத்தின் சமரசம் குறித்து விளக்கினார். சிறப்பு அழைப்பாளராக கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இம்மாநாட்டில் தொழிலாளர் நல அலுவலர், தேசிய மற்றும் மாநில வீட்டுவேலை தொழிலாளர்கள் அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பானது வீட்டு வேலை தொழிலாளர்களுக்காக நடத்திய மாநாடு C-189ற்கு மத்திய அரசு உடனடியாக கையொப்பமிட்டு ஒப்புதல் வழங்க வேண்டும். வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு முழுமையான பாதுகாப்பையும் அவர்களின் நலனையும் பாதுகாக்கும் வகையில் மத்திய சட்டம் மற்றும் மாநில சட்டத்தை கொண்டு வர வேண்டும். வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கும் மருத்துவ காப்பீடு வேண்டும். ஒரு நாள் வார விடுப்பு கொடுக்க வேண்டும். வீட்டு வேலை தொழிலுக்கு ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 100 குறைந்தபட்சம் ஊதியமாக நிர்ணயம் செய்து சட்ட மாற்றத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை அரசிற்கு முன்வைத்தனர்.